முருகப்பா முருகப்பா முற்றிலும் உன்னை அருளத்தான் வருகின்றேன் வருகின்றேன் பக்தன் இங்கே நான் அப்பா. முருகப்பா முருகப்பா முற்றிலும் உன்னை அருளத்தான் வருகின்றேன் வருகின்றேன் பக்தன் இங்கே நான் அப்பா. ஆறுபடை என் வேலா நீ ஆதிசிவன் என் புதல்வா, வீரத்தின் வடிவான பார்வதியின் மகனாய். ஆறுபடை என் வேலா நீ ஆதிசிவன் என் புதல்வா, வீரத்தின் வடிவான பார்வதியின் மகனாய். கணபதியின் தமையனே காக்கும் கடவுளும் நீயே, கருணையின் வடிவான மன்னனே எங்கள் அண்ணனே. கணபதியின் தமையனே காக்கும் கடவுளும் நீயே, கருணையின் வடிவான மன்னனே எங்கள் அண்ணனே. முருகப்பா முருகப்பா முற்றிலும் உன்னை அருளத்தான் வருகின்றேன் வருகின்றேன் பக்தன் இங்கே நான் அப்பா. முருகப்பா முருகப்பா முற்றிலும் உன்னை அருளத்தான் வருகின்றேன் வருகின்றேன் பக்தன் இங்கே நான் அப்பா. அவ்வளோதாங்க. ஏதோ முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச லெவலில் ட்ரை பண்ணியிருக்கேன். இதே மாதிரியே நிறைய பேர் வந்து விருப்பம் இருக்கிறவங்க இந்த பக்தி சேனலை வந்து ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து இந்த பக்தி சேனல் மூலிமா உங்களோட ஓனாக க்ரியேட் பண்ணுற பாட்டு பக்தி சம்மந்தப்பட்டதோ இல்லை வேறு எந்த சாமி சம்மந்தப்பட்டதோ இருந்தாலும் தயவு செஞ்சு வந்து முடிஞ்ச.